ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா குட் பேட் அக்லி கொண்டாட்டம், powered by Cabin and Line Date syrup.
வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக தீர்மானம் கொண்டுவர ஜம்மு காஷ்மீர் சட்டசபையில் எதிர்க்கட்சியான பிடிபி எம்எல்ஏக்கள் நேற்று வலியுறுத்தினர். சபாநாயகர் அப்துல் ரஹீம் மறுத்ததால் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் சபை நடவடிக்கைகள் முடங்கின. இன்று ஆளும் தேசிய மாநாட்டு கட்சி எம்எல்ஏக்களும் வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். சபாநாயகர் மறுத்தார். ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் சபையை நடத்த விடாமல் மைய பகுதியில் கூடி சபாநாயகருக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். இந்த விவகாரம் அரசின் முதன்மையான பிரச்சினைகளுக்கு இல்லை. அதை விவாதிக்க வேண்டிய அவசியமும் இல்லை என சபாநாயகர் விளக்கமளித்தார். அப்போது குறுக்கிட்ட துணை முதல்வர் சுரேந்தர் சௌத்ரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஒரு விஷயம் குறித்து விவாதிக்க நினைக்கின்றனர். அப்போது அது அரசுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருக்க வேண்டும். அவர்களை விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என்றார். பிடிபி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் துண்டுச்சீட்டுகளை கிழித்து சபையில் வீசினர். அமளி அதிகரித்ததால் சபை ஒத்திவைக்கப்பட்டது. இச்சூழலில் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவரை மாற்ற வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன.